யாழில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக குவியும் மக்கள், முடங்கிய நகர், காவல்துறையினர் குவிப்பு, ஏனையின் வீதியை முடக்கியதால் கடும் பதற்ற நிலை, தயார் நிலையில் நீரறி வாகனங்கள். யாழ் வைத்தியசாலைக்குள் அதிரடியாக நுழைந்த போலீசார் செய்த வேலை, மக்களின் எதிர்ப்பால் பின்வாங்கிய போலீசார். வடக்கு மாகாண அரசு வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானம், சாவகச்சேரி வைத்தியருக்கு எதிராக கடும் பிரயத்தனம்.
Hey, call me as a sir, idiot.
வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணவே இல்லையா?
You are a M S c holder, call me as a sir.
ah ரி அப்படியா?
You understand?
okay.
யாழ் சாவகச்சேரி வைத்தியருக்கு மிரட்டல், கசிந்த தொலைபேசி உரையாடல். ஐம்பது லட்சத்திற்கு விற்கப்பட்ட சொகுசு கார் போதை வர்த்தகரிடம் எப்படி வந்தது? குற்றப்புலனாய்வு பிரிவினர் மீது குற்றம் சுமத்தும் piumi. mullaithivu இல் ஆலயம் ஒன்றில் நிகழ்ந்த அதிசய சம்பவம், வியப்பில் பக்தர்கள். காட்டுக்குள்ளிருந்து வெளிப்புறப்பட்ட கிளிநொச்சியில் சட்டவிரோத மணலகழ்வு டிப்பர், போலீசார் சுற்றி வளைப்பு. கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியை தோண்டும் பணிகள் மீளவும் ஆரம்பம். நாற்பது எலும்புக்கூடுகள் இதுவரையில் மீட்பு, இன்னும் மர்மங்கள் உண்டென்று ஊகம். பார்க்க ஆசையாக இருந்தது. யாழில் கைதான கொள்ளையனின் வாக்குமூலத்தால் திகைப்பு, கைப்பற்றப்பட்ட மோட்டார் வண்டி. பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ புதிய தகவல். யாழில் மருந்தகத்திற்கு சட்டவிரோதமாக அனுமதி, வைத்தியர் கேதீஸ்வரன் மீது குற்றச்சாட்டு. சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரத்தால் வந்த சிக்கல். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தில் போராட்டக்காரர்கள் தற்போது ஏனையின் வீதியை முடக்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அவ்விடத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் பதவியிலிருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை இடமாற்றும் முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாபெரும் மக்கள் எழுச்சி போராட்டம் தொடங்கியுள்ளது. ஏனையின் வீதியை முடக்கி யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களுக்கு தன்னுடைய சேவையை நேர்மையுடன் செய்ய வேண்டும் என்று நினைத்த மருத்துவர் அத்தியட்சகர் Archchuna ராமநாதனுக்கு ஆதரவாக முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவாக சாவகச்சேரி நகர் பகுதிகளில் கடைகள், பொதுச்சந்தை மூடப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சகரை மாற்றக்கோரி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொடர்ச்சியாக நான்கு தினங்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று திங்கட்கிழமை வைத்தியர்கள் வைத்தியசாலைக்கு வருகை தந்து தமது கடமைகளை ஆரம்பித்துள்ளதுடன் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்ரனவின் கட்டுப்பாட்டில் வைத்தியசாலை இயங்க ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிய பதில் அத்தியட்சகருக்கான கடிதம் கிடைத்தவுடன் விரைவில் நியமனம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அப்பகுதியில் பெருமளவு போலீசாரும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக செயற்பட முனையும் புதிய வைத்திய அத்தியட்சகருக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் சதிகளை உடைத்தெறியவும் வைத்தியசாலையின் பணிகளை உடன் வழமைக்கு திரும்ப வலியுறுத்தியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கும் கடை அடைப்பிற்கும் சாவகச்சேரி பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்களால் அழைப்பு விடுக்கப்பட்டு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் சாவகச்சேரி மருத்துவமனையில் சுகாதார குறைபாடுகள் தொடர்பில் மருத்துவ அத்தியட்சகர் Archchuna ராமநாதன் அம்பலப்படுத்தியிருந்த நிலையில் நேற்றிரவு அவரை கைது செய்வதற்கு போலீசார் அங்கு சென்றதை தொடர்ந்து மக்கள் மருத்துவருக்கு ஆதரவாக களமிறங்கினர். அதேவேளை மக்கள் எழுச்சி போராட்டத்தால் ஏனையின் வீதியூடான போக்குவரத்தும் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருந்தது. வீதியை மறித்து போராடுவது சட்டவிரோதமானது என போலீசார் வேண்டுகோள் அறிவித்தல் விடுத்தமைக்கிணங்க பொதுமக்கள் வீதியை விட்டு விலகி வீதியோரமாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசாருடன் இணைந்து கலகமடக்கும் போலீசார் விசேட அதிரடிப்படையினரும் வைத்தியசாலையில் குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகரான அர்ச்சுனாவை இரவோடு இரவாக கைது செய்ய வந்த போலீசார் மக்களின் பாரிய எதிர்ப்பை தொடர்ந்து அவரை கைது செய்யவில்லை. இந்த தகவல் பற்றிய விடயங்கள் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் தற்போது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகரான அர்ச்சுனாவை போலீசார் கைது செய்வதற்கு தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் வைத்தியசாலைக்கு முன்பாக பொதுமக்கள் கூடியுள்ளனர். இந்நிலையில் வைத்திய அத்தியட்சகரான Archchuna வைத்தியசாலையை விட்டு வெளியேற முயற்சிப்பதை அடுத்து மக்கள் அவரை வழிமறிக்கின்றனர். Ramanathan அர்ச்சுனாவை கைது செய்வதற்காக சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோர் வைத்தியசாலைக்குள் உள்ளனர். வைத்தியசாலையின் பிரதான மின் கட்டமைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலையில் இருந்த ஊடகவியலாளர்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டனர். எந்நேரமும் எதுவும் நடைபெறலாம் என இறுக்கமான சூழ்நிலை காணப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. வடக்கு மாகாண அரச வைத்தியசாலை வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. வடமாகாணத்தின் யாழ் மாவட்டத்தில் உள்ள சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சகரால் அங்கு கடமையாற்றும் வைத்தியர்களின் பாதுகாப்புக்கு ஏற்படுத்தப்பட்ட அச்சுறுத்தலுக்கு எதிராகவும் அவருடைய தாபன விதி கோவைகளுக்கு எதிரான நடைமுறைகளுக்கு எதிராகவும் அவரின் அப்பட்டமான விதிமுறை மீறல்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்க தவறியமைக்காகவும் பாதிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை வைத்தியர்களுக்கு சார்பாகவும் வடமாகாணத்தில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலை வைத்தியர்களும் ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இதன் பிரகாரம் இன்று காலை எட்டு மணியிலிருந்து நாளை காலை எட்டு மணி வரை வைத்தியர்கள் உயிர்காக்கும் அவசர சிகிச்சை பிரிவில் மாத்திரமே ஈடுபடுவார்கள் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையின் நிர்வாக நடவடிக்கைகள் தொடர்பில் தற்போது பேசுபொருளாகியுள்ள நிலையில் சட்ட வைத்திய அதிகாரி வைத்தியர் பிரணவனுக்கும் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டுள்ள வைத்தியர் அர்ச்சுனாவின் கேள்விகளுக்கு கடும் தொனியில் பதில் வழங்கும் விதமாகவே வைத்தியர் பிரணவனின் பதில்கள் அமைந்துள்ளன. வைத்தியசாலையின் நடவடிக்கை தொடர்பில் அதிகாரப்பூர்வமான செயற்பாடுகளை முன்னெடுக்கவில்லையா என வைத்தியர் Archchuna உரையாடலின் போது கேள்வி எழுப்பினார். அதற்கு பதில் வழங்கும் வைத்தியர் பிரணவன் தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட ஒருவரிடம் எவ்வாறு அதிகாரப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்வது என கடும் தொனியில் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்துள்ளார்.
குற்றப்புலனாய்வு பிரிவினர் என்னை துன்புறுத்துகிறார்கள் என பிரபல மொடல் அழகி piumi கன்சமாலி குற்றம் சுமத்தியுள்ளார். தமது உள ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கும் வகையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் செயற்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தன்னுடைய முகநூலில் piumi பதிவொன்றை இட்டதன் மூலம் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். போதைப்பொருள் குற்றச்செயல் சம்பவம் ஒன்றில் தொடர்பு படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தினார். மோட்டார் வாகனத்தை விற்பனை செய்து ஓராண்டு காலம் கடந்துள்ளதாகவும் இந்த வாகனத்தை வைத்திருந்த நபர் மீது போதைப்பொருள் குற்றச்சாட்டு சுமத்தி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபரின் மனைவி தனது பழைய நண்பி என்றும் இதனால் தவணை அடிப்படையில் வாகனத்துக்கு பணம் பெற்றுக்கொள்ள இணங்கியதாகவும் கூறியுள்ளார். ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வழங்கியதாகவும் இன்னும் ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வழங்கப்பட வேண்டியுள்ளதாகவும் கொடுக்க வேண்டிய தொகை நிலுவையில் இருப்பதாகவும் இதனால் வாகனம் இன்னும் தமது பெயரில் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். வாகனம் ஒன்றை விற்பனை செய்யும் போது அவர்களின் ஜாதகத்தை பார்த்து விற்பனை செய்ய நேரிட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். கோட்டாபய ராஜபக்ஷ பயன்படுத்திய வாகனத்தை கொள்வனவு செய்ததன் காரணமாக தாம் இன்னும் பிரச்சனைகளை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாகவும் நூற்றுக்கு நூறு வீதம் தாம் நிரபராதி என்றும் போதைப் பொருட்களை விற்பனை செய்யவில்லை என்றும் piumi கன்சமாலி தெரிவித்துள்ளார். Mullaithivu இல் பிள்ளையார் கோவில் ஒன்றில் உள்ள அம்மன் சிலையானது ஒரு கண் திறந்ததாக வெளியான தகவல் பக்தர்களிடையே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கணுக்கணி பகுதியில் அமைந்துள்ள கற்பக பிள்ளையார் ஆலயத்தில் உள்ள அம்மன் சிலையின் கண்கள் வழமையாக மூடிய நிலையில் காணப்பட்டு வந்தது. இதே நேரம் நேற்றைய தினம் பக்தர்கள் சென்று வழிபட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று காலை திடீரென்று அந்த சிலையில் உள்ள ஒரு கண் திறந்த நிலையிலும் மற்றைய கண் மூடிய நிலையிலும் மனித கண்களை ஒத்த நிலையில் காணப்படுகிறது. இதனை பிரதேசவாசிகள் அதிசயத்துடனும் பக்தி பரவசத்துடனும் பார்த்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி கல்லாறு பகுதியில் மணல் அகழ்வுக்காய் அனுமதிக்கப்படாத இடத்தில் மணலேற்றிய குற்றச்சாட்டில் நான்கு டிப்பர்களுடன் அதன் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீசாருக்கு நேற்று கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக கல்லாறு பகுதியில் அனுமதி பத்திரத்துக்கு முரணான வகையில் மணலேற்றி பயணித்த நான்கு டிப்பர்களும் அதன் சாரதிகளும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். தர்மபுரம் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டிருந்த வீதி சோதனை மூலம் கைது செய்யப்பட்டுள்ள குறித்த சந்தேக நபர்கள் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தடய பொருட்கள் எதிர்வரும் பத்தாம் தேதி கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி டி எம் சத்துரங்க தெரிவித்துள்ளார். போரினால் மிகவும் பாதிக்கப்பட்ட வன்னியில் ஓராண்டிற்கு முன்னர் கண்டுபிடிக்கப்பட்ட பாரிய புதைகுழியின் அகழ்வுப் பணிகள் கடந்த ஏழு மாதங்களுக்கு மேலாக இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பெற்றுள்ளமையால் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் எதிர்வரும் பத்து நாட்களுக்கு அகழ்வுப் பணிகள் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை அகழ்வுப் பணிகள் மேற்கொள்ளப்படாத சடலங்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக நம்பப்படும் பகுதிகளில் நாளை முதல் அகழ்வுப் பணிகளை மேற்கொள்வதற்கான தயார்படுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக mullaithivu சட்ட வைத்திய அதிகாரி வைத்தியர் கனக சபாபதி வாசுதேவ இன்று ஊடகங்களுக்கு தெரிவித்தார்.
கொக்கு தொடுவாய் இதுவரை காலமும் போதிய நிதியுதவி இல்லாமை காரணமாக காலம் தாழ்த்தப்பட்ட அகழ்வு பணியானது போதிய நிதி ஒதுக்கீட்டின் பின்னர் இன்று ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து பத்து நாட்கள் நடத்தப்படுவதாக உத்தேசிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுவரையில் நாற்பது மனித எலும்புக்கூடுகள் முற்றிலும் பகுதிகளவிலும் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இன்று பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதுவரை அகழ்ந்தெடுத்த பகுதிகளை தவிர மிகுதி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் பகுதி துப்புரவு செய்யப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த பகுதியில் அகழ்வு பணிகள் தொடரும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளை பார்க்க ஆசையாக இருந்தது, அதனால் அதனை திருடிச் சென்றேன் என யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிள் திருட்டு குற்றத்தில் கைதாகிய இளைஞர் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிராம் முப்பது மில்லிகிராம் கெரோயின் போதைப் பொருளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதன்படி விசாரணைகளை மேற்கொண்டு இருபத்தி நான்கு வயதான சந்தேக நபரை சாவகச்சேரி பகுதியில் கைது செய்துள்ளதோடு திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளும் ஒரு கிராம் முப்பது மில்லிகிராம் அளவான கெரோயினும் மீட்கப்பட்டது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றுக்கு வருகை தந்தபோது வெளியே நின்ற மோட்டார் சைக்கிளை பார்க்க ஆசையாக இருந்தது, அதனால் அதனை திருடிச் சென்றேன் என்று அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபரை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயார் என பிரபல வர்த்தகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக பெரேரா நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்களது கட்சி இதுவரையில் இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை என்று குறிப்பிட்டார். எனினும் இது குறித்த கலந்துரையாடல்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்த மஹிந்த ராஜபக்ஷ வேட்பாளர் தொடர்பில் உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளராக வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் இருந்த காலப்பகுதியில் யாழில் உள்ள மருந்தகம் ஒன்றுக்கு சட்டவிரோதமாக அனுமதி வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபர் நீதிமன்றத்தில் வழக்கொன்றினை தாக்கல் செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட புதிய சட்டத்தின் பிரகாரம் வைத்தியசாலைக்கு அருகே இல்லாத மருந்தகம் ஒன்றுக்கு அனுமதி வழங்குவதாயின் இரண்டு மருந்தகங்களுக்கிடையே இருநூற்றி ஐம்பது மீட்டர்கள் இடைவெளி இருக்க வேண்டும் என்ற நியதி காணப்படுகிறது. ஆனால் பலாலி வீதி, கந்தர்மடம், யாழ்ப்பாணம் என்ற முகவரியில் ஏற்கனவே இரண்டு மருந்தகங்கள் உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் புதிய மருந்தகம் ஒன்றுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய புதிதாக அமைக்கப்பட்ட மருந்தகத்துக்கான பாதை வழியை சுற்றுலா பாதையால் அடையாளப்படுத்தி ஒரு மருந்தகத்தில் இருந்து முன்னூற்றி இரண்டு மீட்டர்கள் தூரம் என்றும் மற்றைய மருந்தகத்தில் இருந்து முன்னூற்றி ஆறு மீட்டர்கள் தூரம் என்றும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. வழமையாக கூகுள் மேப் மூலமே அளவிடும் முறை காணப்படுகிறது. ஆனால் நடைமுறை பயிற்சி மூலம் உடல் நிறை குறைக்கும் செயலி மூலம் அளவீட்டு தூரத்தை அதிகரித்து அனுமதி வழங்கப்பட்டது.
ஆனால் மூன்று மருந்தகங்களுக்கு பிரதான பாதையாக பலாலி வீதி காணப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மருந்தக உரிமையாளர் இரு மருந்தகங்களுக்கிடையில் எந்த வகையில் அளவீடு செய்தீர்கள் என தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் அந்த காலப்பகுதியில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரை வினவிய போது அதனை அளவிடுவதற்கு முறைமை ஒன்று இல்லை என பதில் வழங்கினார். இதே கேள்வியை தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவிடம் வினவிய போது இருநூற்றி ஐம்பது மீட்டர்கள் இடைவெளி தேவை என்றும் கூகுள் மெப் மூலம் அளவிடப்படும் என்றும் எழுத்து மூல பதில் வழங்கப்பட்டது. குறித்த பகுதியில் உள்ள மருந்தகங்களுக்கிடையில் உரிய தூர இடைவெளி இல்லாத காரணத்தால் அதனை பரிசோதனை செய்து அறிக்கை சமர்ப்பிக்கும் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனையின் உணவு மருந்து பரிசோதகர் என் கஜேந்திரன் அனுமதி வழங்க முடியாது என்று அறிக்கை சமர்ப்பித்தார். ஆனால் எஸ் தயாபரன் என்ற யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனையின் உணவு மருந்து பரிசோதகர் முன்னூறு பழம்பீதி கந்தர்மடம் என்ற மாற்றுப்பாதை மூலம் அடையாளப்படுத்தி அனுமதி வழங்கினார். இருப்பினும் முன்னூறு பழம்பீதி கந்தர்மடம் என்று ஒரு பதிவில் வீதி இல்லை என தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் தெரிய வந்துள்ளது. குறித்த மருந்தகம் அமைந்துள்ள பகுதிக்கு பொறுப்பான உணவு மருந்து பரிசோதகரான என் கஜேந்திரனை கடமையாற்றுகிறார். இந்நிலையில் தயாபரன் அந்த பகுதிக்கு பொறுப்பானவர் அல்ல. இவர்களுக்கான கடமை இடங்களை அந்த காலப்பகுதியில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளராக இருந்த வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரனை பிரித்து கையொப்பமிட்டார். இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தொடர்பில் குறித்த காலப்பகுதியில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளராக கடமை புரிந்த வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரனுக்கு எழுத்து மூலமான முறைப்பாடாக வழங்கியும் அவர் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு இருக்கையில் நேற்று முன்தினம் சாவகச்சேரி வைத்தியசாலையின் நிர்வாக பிரிவு வைத்தியர் Archchuna பல வைத்தியர்களின் முறைகேடுகள் குறித்து அம்பலப்படுத்தும் போது வைத்திய கலாநிதியினுடைய ஊழல்களையும் வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக குவிய மக்கள், முடங்கிய நகர், காவல்துறையினர் குவிப்பு, ஏனையின் வீதியை முடக்கியதால் கடும் பதற்ற நிலை, தயார் நிலையில் நீரறி வாகனங்கள். யாழ் வைத்தியசாலைக்குள் அதிரடியாக நுழைந்த போலீசார் செய்த வேலை, மக்களின் எதிர்ப்பால் பின்வாங்கிய போலீசார். வடக்கு மாகாண அரசு வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானம், சாவகச்சேரி வைத்தியருக்கு எதிராக கடும் பிரயத்தனம்.
Hey, call me as a sir, idiot.
வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணவே இல்லையா?
You are a M S c holder, call me as a sir.
ah ரிய அப்படியா?
You understand?
Okay.
Yazh Chavakachcheri வைத்தியருக்கு மிரட்டல், கசிந்த தொலைபேசி உரையாடல். ஐம்பது லட்சத்திற்கு விற்கப்பட்ட சொகுசு கார் போதை வர்த்தகரிடம் எப்படி வந்தது? குற்றப்புலனாய்வு பிரிவினர் மீது குற்றம் சுமத்தும் piumi. mullaithivu இல் ஆலயம் ஒன்றில் நிகழ்ந்த அதிசய சம்பவம், வியப்பில் பக்தர்கள். காட்டுக்குள்ளிருந்து வெளிப்புறப்பட்ட கிளிநொச்சியில் சட்டவிரோத மணலகழ்வு டிப்பர், போலீசார் சுற்றி வளைப்பு. கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியை தோண்டும் பணிகள் மீளவும் ஆரம்பம். நாற்பது எலும்புக்கூடுகள் இதுவரையில் மீட்பு, இன்னும் மர்மங்கள் உண்டென்று ஊகம்.
பார்க்க ஆசையாக இருந்தது. யாழில் கைதான கொள்ளையனின் வாக்குமூலத்தால் திகைப்பு. கைப்பற்றப்பட்ட மோட்டார் வண்டி. பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ புதிய தகவல். யாழில் மருந்தகத்திற்கு சட்டவிரோதமாக அனுமதி. வைத்தியர் கேதீஸ்வரன் மீது குற்றச்சாட்டு. சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரத்தால் வந்த சிக்கல்.